பார்த்தசாரதி கிருபா பரீவாஹ க்ஷீரவாரிதி சுதாரசகல்பம் தன்னிபீய நிதராம் முமுதேசா கேசவாத்வரிதுரீண மிருகாட்சி. சர்வக்ரது தீட்சிதர் கேசவ சோமயாஜி காந்திமதி என்னும் தன் மனையாளுடன் கூடியவராய் இல்லற தர்மங்களில் வழுவாமல் நடத்தி வந்தார். இல்லறம் மிகவும் இனியதாய் அமைந்திருந்தது. தர்மானுஷ்டானத்தில் இருவருக்குமே ஊற்றம் இருந்ததினாலே குறைவு இல்லாமல் யாகங்கள், யஜ்ஞங்கள், தானங்கள், தவங்கள் என்று அனைத்தையும் அவர்கள் செவ்வனே செய்து வந்தார்கள். ஆனால் ஒரு சிறு குறை அவர்களுக்கு இருந்தது. அதுதான் குழலினிது யாழினிது என்பர் தம் மக்கள் மழலைச் சொல் கேளாதோர் என்னும் வள்ளுவ பெருந்தகையின் வாக்கிற்கு ஏற்ப தங்களுக்கு புத்திர பிராப்தி இல்லையே என்னும் ஒரு குறை அவர்கள் உள்ளத்தில் இருந்தது. குறை ஒன்றுமில்லாத கோவிந்தனாம் எம்பெருமானை வழிபட்டு வழிபடுவதினாலே இந்த குறை நீங்கும் என்று உணர்ந்தவர்களாய் அத்தம்பதியினர் திவ்ய தம்பதிகளான எம்பெருமான் பிராட்டியின் தாழ்பணிந்தார்கள். பிருந்தாரண்ய க்ஷேத்திரம் என்னும் பெருமை வாய்ந்த கைரவிணி புஷ்கரணியின் கரையில் அமைந்திருக்கக்கூடிய பார்த்தசாரதி பெருமானை பிரார்த்தித்துக் கொண்டு ஓர் உயர்ந்த யாகத்தை செய்தார்கள். யஜ்ஞத்தினாலே நமக்கு எல்லா விதமான பலன்களும் சித்திக்கின்றது. எப்படி தசரத மாமன்னன் புத்திரகாமேஷ்டி என்னும் ஒரு மாபெரும் யாகத்தை செய்து வசிஷ்டர், ரிஷ்ய சிருங்கர் முதலான மகர்ஷிகளுடைய அனுகிரக விசேஷத்தினாலே அந்த பெருமானையே பிள்ளையாக பெற்றாரோ, அதே போன்று தான் இங்கே கேசவ சோமயாஜி காந்திமதி தம்பதியினர் பார்த்தசாரதி பெருமாளை பிரார்த்தித்துக் கொண்டு அவனுடைய இன்னருளை வேண்டினார்கள். யாகம் இனியதே இனியதாக நடைபெற்றது. யாகத்தில் தேவர்களுக்கு ஹவி ஹவிஸ் நிவேதனம், அதாவது தேவர்களுக்கு சமர்ப்பிக்கப்படக்கூடியதான அந்த தெய்வீக உணவிற்கு ஹவிஸ் என்பது பெயர்.
அது தெய்வீகமானது. அதைத்தான் ஆண்டாள் நாச்சியார் தன்னுடைய பாசுரத்தில் குறிப்பிடுகிறார். வானிடை வாழ் மறையவர் வேள்வியில் வகுத்த அவி என்று. வானிடை வாழ் தேவர்கள் இருக்கிறார்களே, அந்த தேவர்களுக்காக அந்தணர்கள் யாகத்தில் சம்பாதித்து வைத்திருக்கக்கூடிய ஹவிஸ், அவியுணவு என்பதாக தமிழில் அதற்கு பெயர். திவ்யமான தெய்வீகமான உணவை ஒரு நாயோ நரியோ கவர்ந்து சென்றால் எவ்வளவு விபரீதமானது. அதுபோன்று தான் பெருமானுக்கு வாழ்க்கைப்பட வேண்டிய என்னை யாரோ ஒரு மானிடன் கரம் பிடிக்கலாமா என்று ஆண்டாள் நாச்சியார் கேட்கிறார். எதற்காக என்றால் இந்த அவியுணவு தெய்வீக பிரசாதம். திருக்கோவில்களில் கூட அன்பர்களே ஒரு விஷயத்தை இப்பொழுது சொல்லி வைக்கிறேன். திருக்கோவில்களில் பிரசாதங்கள் விநியோகிக்கப்படும் பொழுது பலரும் அதனை எப்படி வாங்கிக் கொள்ள வேண்டும் என்பதை தெரிந்து கொள்ளாமலேயே இருக்கிறார்கள். ஏதோ கடை தெருவோரத்தில் இருக்கக்கூடிய கையேந்தி பவனில் சாப்பிடுவதை போன்ற ஒரு பாவம் அவர்களிடத்தில் தெரிகின்றதை தவிர்த்து எம்பெருமானுடைய நிவேதனம், அவனுக்கு நிவேதனம் செய்யப்பட்டதான உயர்ந்த பிரசாதங்களை வாங்கும் பொழுது இரு கையும் நீட்டி மகா பிரசாதம் என்று சொல்லி நாம் வாங்கிக் கொள்ள வேண்டும். அதனை எச்சில் செய்து உண்ணக்கூடாது, அப்படியே தூக்கி பிரசாதமாக போட்டுக்கொள்ள வேண்டும். அதன் பிறகு அந்த கைகளை அங்கிருக்கக்கூடிய கம்மங்களிலோ திரைச்சீலைகளிலோ துடைத்து விடக்கூடாது. கோவிலுக்கு செல்ல போகிறோம், பிரசாதங்கள் நமக்கு கிடைக்கப் போகிறது என்று தெரிந்தால் நம்மால் முடிந்த அளவிற்கு ஒரு இலை கொண்டு செல்லலாம். அடுத்தது கை துடைத்துக் கொள்வதற்கு ஒரு துணியை வைத்துக் கொள்ளலாமே. தயவு செய்து திருக்கோவில்களில் பிரசாதத்தை வாங்கும் பொழுது அலட்சியமாக வாங்காதீர்கள். அந்த பிரசாதத்தின் புனிதத்தன்மையை உணர்ந்து நீங்கள் அதனை உபயோகிக்க வேண்டும். இது இடையே ஒரு சிறு பிரார்த்தனை. தற்பொழுது இவர் உயர்ந்த ரீதியில் யாகங்களை செய்து அந்த யாகத்தில் ஹவிர்பாகத்தை சமர்ப்பித்தார். திருப்பாற்கடலை கடைந்த பொழுது எவ்விதம் தெய்வீகமான அமிர்தம் உண்டானதோ அந்த அமிர்தத்தை எவ்விதம் தேவர்கள் உண்டார்களோ, தசரத மாமன்னன் புத்திரகாமேஷ்டி யாகத்தை செய்த பொழுது ஆவிர்பூதம் மகத்பூதம் என்று ஒரு தெய்வீக புருஷன் அந்த யாகத்திலிருந்து தோன்றி திவ்யமான பாயசத்தை தசரதனிடத்தில் கொடுத்து, இந்த பாயசம் என்னும் பிரசாதத்தை உன் மனைவியர் உட்கொண்டார்களேயானால் அவர்கள் கருவுறுவார்கள் என்று சொன்னாரோ, அதே போன்று தான் தற்பொழுது கேசவ தீட்சிதர் சர்வக்கிருது தீட்சிதர் யாகத்தை செய்து அந்த யாகத்தில் மிகுந்த ஹவிஸை தன் மனையாளுடன் சேர்ந்து உண்டார். சம்பூர்ண சந்திர பிரதிமான நாட்யா சம்பூர்ண கர்ப்பாச்ச பபூவ தேவி சம்பூர்ண காமம் ச பதிம் விதாத்தும் சம்பூர்ண ஹர்ஷம் சுஜனஸ்ய கர்த்தும். கவிகள் எம்பெருமானாராம் எங்கள் யதிராஜராம் ஸ்ரீ பாஷ்யக்காரருடைய அவதார விசேஷத்தை கொண்டாடுகிறார்கள்.
ஆதிசேஷன் பொழுது திவ்யமான ஹவி உணவின் வழியாக இந்த மகா உத்தமியான பெண்ணின் வயிற்றில் குடிகொண்டிருக்கிறார். சம்பூர்ண சந்திர பிரதிமானநாட்யா, பூமித்தாயார், பூமி பிராட்டி அல்லது காந்திமதி என்னும் திருநாமம் பெற்றவள் கேசவ சோமயாஜியின் மனைவியார். அவள் எப்படி இருக்கிறாள்? சம்பூர்ண காமா சம்பூர்ண சந்திர பிரதிமானநாட்யா, திருநாமமே காந்திமதி. நல்லதொரு யாகத்தை செய்து யாகத்தின் அவியுணவை உண்டிருக்கிறார். திருமேனியில் பக்தியின் லட்சணத்தினால் உண்டாகக்கூடிய பொலிவு தற்பொழுது சந்திரனைப் போன்று அழகிய தோற்றம் உடைய அந்த அம்மையார் தான் கருவுற்றிருப்பதினாலே மேலும் எல்லோர் மனதிற்கும் மகிழ்வை அளித்தாள். சிறந்த தாம்பத்தியத்தில் திகழ்பவர்கள், அதிலும் அந்த பெண்ணரசை மாதரசி கருவுற்றிருந்தால் எல்லோருக்கும் சந்தோஷம் உண்டாகுமே. அதுவும் உலகத்தை உய்விக்க வரும் ஒரு வள்ளல் இவள் தன் உதரத்தில் குடிகொண்டிருக்கிறார் என்றால் சம்பூர்ண கர்ப்பாச்ச பபூவ தேவி, அவள் அந்த மகா உத்தமியினுடைய கர்ப்பம் நன்கு வளர ஆரம்பித்தது. சம்பூர்ண காமம் ச பதிம் விதாத்தும், தன் கணவனுடைய விருப்பத்தை நிறைவேற்ற வேண்டும் என்பதற்காகவும் நிறைவேறக்கூடிய காலம் இங்கே கனிந்தது என்பதற்காகவும் சம்பூர்ண ஹர்ஷம் சுஜனஸ்ய கர்த்தும், சம்பூர்ண ஹர்ஷம் சுஜனஸ்ய கர்த்தும். ஒரு தம்பதியருக்கு குழந்தை பிறந்தால் யாருக்கு சந்தோஷம்? அவர்கள் தாய் தந்தையர் இருவரும் சந்தோஷப்படலாம், தாத்தா பாட்டி சந்தோஷப்படலாம், நண்பர்கள் சந்தோஷப்படலாம், உறவினர்கள் சந்தோஷப்படலாம். ஆனால் உலகமே சந்தோஷப்படுமா? ஒரு குழந்தை பிறந்தால் உலகமே சந்தோஷப்படுமா? இப்பொழுது சம்பூர்ண ஹர்ஷம் சுஜனஸ்ய கர்த்தும், உலகத்தில் உள்ள அனைத்து தரப்பினருக்கும் சந்தோஷத்தை உண்டு செய்வதற்காக இந்த பெண்மணி கர்ப்பத்தை தரித்தாள். கொஞ்சம் கொஞ்சமாக கர்ப்பம் வளர ஆரம்பித்தது. கர்ப்ப லட்சணங்கள் தெரிய ஆரம்பித்தன. அனைவரும் காத்து கொண்டிருக்கிறார்கள். அன்பர்களே, நம்முடைய மகாச்சாரியரான ஆளவந்தார் உட்பட அனைவரும் இவருடைய அவதாரத்திற்காக காத்திருக்கிறார்கள். நல்லதொரு காலம், அதாவது சகவருஷம் தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பதாம் திருநாள் பிங்கள வருஷம், சைத்திர மாசம், சுக்ல பஞ்சமி, குருவாசரம், திருவாதிரை என்னும் உத்தமமானதொரு புண்ணிய நட்சத்திரம், இவை அனைத்தும் ஒன்றாகச் சேர்ந்தது. உலகம் காத்து கொண்டிருந்ததான அந்த புண்ணியான காலமும் வாய்த்தது. உச்சஸ்தே திவசேஸ்வரே சுரகுரோர்வாரே ச சுக்லச்சதி லக்னே கர்க்கடகே புராரிகச்சரே மாசே ச சைத்ரே சுபே பஞ்சம்யாம் ச திதௌ முராரி ஹிருதய பிரீத்யர்த்தமத்யாதராத் போகீஷோபததார சான்னி பரமோ விஷ்வம் சமாபாக்பூதலே விஷ்வம் சபாக்பூதலே உச்சஸ்தே கிரகபஞ்சகே உச்சஸ்தே திவசேஸ்வரே சுரகுரோர் வாரே ச சுக்லச்சதே. அன்பர்களே, இன்றைய தினம் சுவாமி ராமானுஜருடைய அவதார மகோத்சவத்தை நீங்கள் எல்லோரும் அவரவர்கள் இல்லங்களில் நன்கு கொண்டாட ஆரம்பியுங்கள். நாம் அனைவருமே இந்த மகோத்சவத்தை கொண்டாட வேண்டும். உத்தமமான ஐந்து கிரகங்கள் உச்சம் பெற்றிருக்கக்கூடியதான ஒரு திருநன்னாளில் பிங்களம் என்னும் வருஷம், அந்த பிங்கள வருஷத்தில் மதுஷ்ச மாதவஷ்ச என்ற வேதத்தில் புகழப்படக்கூடிய சைத்திர ஸ்ரீமான் அயம் மாசஹா, சித்திர மாசம், வசந்த ருது. அந்த வசந்த ருதுவில் பிங்கள வருஷம் சைத்திர மாசம் சுக்லபக்ஷம் பஞ்சமி திதி, வளர்பிறையில் பஞ்சமி திதியில் குருவாரம் எனப்படக்கூடிய புண்ணியமான அந்த தினத்தில் ஆருத்ரா என்னும் சோபனமானதொரு நட்சத்திர விசேஷத்தில் கேசவ சோமயாஜிக்கும் காந்திமதி என்னும் பூமித்தாயார் பூமி பிராட்டி அம்மையாருக்கும் ஓர் பிள்ளை பிறந்தது. உலகமெல்லாம் வாழும்படியாக ஒரு பிள்ளை பிறந்தது. அந்த பிள்ளை பிறந்த சமயத்தில் சங்க மிருதங்க படக துந்துபி டமருக என்று எல்லா விதமான மங்கள வாத்தியங்களும் எங்கும் எதிரொலித்தன. திசைகள் எல்லாம் தெளிந்திருந்தன. மக்கள் மனதில் ஒரு மகிழ்ச்சி உண்டாயிற்று. எல்லோரும் ஆனந்தத்தில் கூத்தாடினார்கள். தஜ்ஜன்ம சமயே பூம்யாம் உற்சவம் சக்ரிரே ஜனாஹ. அவருடைய ஜன்மதின மகோத்சவத்தை அந்த குழந்தை பிறந்தது குழந்தை பிறந்தது என்று எவ்விதம் கண்ணபிரான் பிறந்ததை திருவாய்ப்பாடியில் உள்ளவர்கள் அத்தனை பேரும் கொண்டாடினார்களோ, அந்த கண்ணன் ராமனுடைய ராமனுடைய அனுஜன், ராமனுக்கு தம்பி, அந்த தம்பி பிறந்த பொழுது எல்லோரும் கொண்டாடினார்கள். ஆனால் கம்சனிடத்தில் பயந்து கொண்டு கொண்டாடினார்கள். இங்கே எந்த விதமான பயமும் இல்லை, யாருக்கும் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. உத்தமமான கேசவனுடையதான திருவுள்ளம் பலித்தது, எம்பெருமானுடைய திருவுள்ளம் பலித்தது என்று யதா ராமஸ்ய கிருஷ்ணஸ்ய நரசிம்மஸ்ய ஜன்மபேஹே, ராமன் கிருஷ்ணன் நிருசிம்மன் முதலான அவதார விசேஷங்களில் ஜெயந்தியை கொண்டாடுகிறார்களோ அதுபோன்று சித்திரை மாதம் ஆருத்ரா நட்சத்திரம் பஞ்சமி திதி என்னும் அந்த உத்தமமான புண்ணிய தினத்தை இந்த திவ்ய தம்பதியருக்கு பிறந்ததான ஒரு குழந்தையின் பெருமையை, அந்த குழந்தையின் ஜனனோத்சவத்தை அகில உலகமும் கொண்டாட ஆரம்பித்தது. இதோ நாமும் கொண்டாடி வருகிறோம். புண்ணியமான இந்த தினத்தை நாம் எல்லோரும் கொண்டாடி வருகிறோமே. ஆச்சரியம் ஆச்சரியம், ஆனந்தம் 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 என்று எல்லா இடங்களிலும் ஆனந்தம் வெளிப்பட்டது. அனைவரும் அகமகிழ்ந்தார்கள், சந்தோஷப்பட்டார்கள், தங்களுடைய உள்ளம் பூரித்தார்கள். தம்பதியினரும் எம்பெருமான் பார்த்த சாரதியினுடைய இன்னொருள் தங்களுக்கு பலித்ததே என்னும் பூரிப்பினாலே அகம் மகிழ்ந்தார்கள். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா என்று உயர்ந்ததான திருநாமத்தை பெறும் பாக்கியத்தை நாம் இன்றைய தினம் பெற்றிருக்கிறோம். அந்த குழந்தையின் பெருமையை தொடர்ந்து அனுபவிக்கலாம்.